ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, பல வருஷங்களாவே உன் வாழ்க்கையில் இருந்த பண கஷ்டத்தையும் அந்த பண கஷ்டத்தின் காரணமாக வந்த மன கஷ்டத்தையும் தீர்த்து வைக்கிறதுக்காக தான் இந்த தங்க பானையை என் அன்பு குழந்தை உனக்காக கொண்டு வந்தேன். இப்போது உன் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற்று செல்வ செழிப்போட நிம்மதியாக நீ வாழும்படி உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் செய்ய போறேன் செல்லமே. இதுவரைக்கும் நீ கண்ணீர் சிந்தும் போதும் கவலைப்படும் போதும் உன் கண்ணீரை துடைக்கவும் ஆறுதல் சொல்லவும் யாருமே வரல தானே? நீ கவலைப்படும் போது சரி நீ அழுகாத வருத்தப்படாத எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலான்னு உனக்கு தைரியம் சொல்லி உன்னை சிரிக்க வைக்கவும் உன்னை சமாதானப்படுத்தவும் கூட யாரும் வரல தானே? இப்போ வேணும்னா நீ தெரியாம ஒரு தப்பு செஞ்சு பாரு, இந்த உலகமே அதை சரியாக கண்டுபிடிச்சு உடனே இந்த உலகத்திலே நீ தான் குற்றவாளிங்கிற மாதிரி உன்னை விமர்சிக்க கூடி வந்துடுவாங்க. இப்படி கஷ்டப்படும் போது வராத கூட்டம் நீ நல்லா இருக்கும்போதும் தவறு செய்யும் போது மட்டும் வருதுன்னா அது உனக்கு தேவையற்ற கூட்டம்னு நினச்சிக்கோ. மற்ற மனிதர்களை பற்றியும் அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்கன்றதை பற்றியும் இனிமே நீ யோசிக்க அவசியமில்லை. உன் மனசுக்கு நிறைவாக எல்லாவற்றையும் செஞ்சு தரவும் உன் மனசுக்கு தெம்பையும் தைரியத்தையும் கொடுக்கவும் இந்த வராகியம்மா நான் வந்துட்டேன். இனிமே நீ எந்த சூழ்நிலையிலும் என்ன நடந்தாலும் மனசு சோர்வடையாம உனக்கு நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகளை பேசுபவர்களோட கொஞ்சம் நேரம் செலவிட்டு தான் பாரு. மனசு சோர்ந்து போயிருக்கும் போதோ அல்லது கவலையில இருக்கும் போதோ உடல்ல தெம்பு இல்லாம இருக்கும் போதோ யாராவது நல்ல வார்த்தைகளையும் நம்பிக்கை தரும் வார்த்தைகளையும் பேசுபவர்களிடம் நீ பேசும்போது அவங்க வார்த்தையிலேயே உனக்கு வைத்தியம் பார்த்து உன் மனசுக்கு நிம்மதியை கொடுத்துருவாங்க. இந்த உலகத்துல ஒவ்வொரு மனித ஆத்மாவுக்குள்ளும் ஒரு தனி திறமை இருக்கு. அப்படிதான் உனக்கான திறமையையும் மிக பெரிய அளவுல நான் உனக்கு பரிசாக கொடுத்து வச்சிருக்கேன். நீ உன்னுடைய திறமை என்னங்கிறத கண்டுபிடிச்சு அதில் முயற்சி செஞ்சினா உன் வாழ்க்கை நீ எதிர்பார்த்த அளவுக்கு செல்வ வளமுள்ளதாக நிச்சயமாக மாறிவிடும் என் செல்லமே. சரியோ தப்போ நீ எல்லாத்தையும் தைரியமாக வெளியே சொல்லுவியே தவிர ஒருபோதும் யாரு செஞ்சதையும் மனசுல வச்சுக்கிட்டு பழி வாங்கவோ யாருக்கும் துரோகியாகவோ நீ இருந்தது கிடையாது. அப்படிப்பட்ட என் அன்பு பிள்ளையான உன் நல்ல மனசுக்கு இந்த வராகியம்மா நிச்சயமாக எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்கிறேன்.
எந்த ஒரு மனிதன் தன்னிடம் இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடையலையோ அவனுக்கு என்னதான் நான் அள்ளி கொடுத்தாலும், அவன் எதிர்காலம் எவ்வளவுதான் மேம்பட்டாலும் அவன் ஒருபோதும் மகிழ்ச்சி அடையவோ சந்தோஷப்படவோ சிரிக்கவோ திருப்தி அடையவோ மாட்டான். நீ அப்படி இருக்காம உன் வாழ்க்கையில நான் உனக்கு கொடுத்ததை பெருசா நினைச்சு மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் வாழு. ஏன்னா எல்லாருக்கும் நான் முதல்ல அள்ளி கொடுப்பேன். அதை யாரு போதுன்ற மனசோட மனநிறைவோட நமக்கு மேன்மையானது கிடைச்சிருக்கு, நமக்கு நல்லது நடந்திருக்குன்னு நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு நான் இன்னும் இன்னும் அள்ளி கொடுப்பேன். ஆனால் ஒரு சிலர் நான் என்னதான் செஞ்சாலும் இன்னும் பத்தாது, இன்னும் போதலை, இன்னும் எனக்கு தேவை வேணும்னு இன்னும் இன்னும் ஆசைப்படுறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கிடைச்சது கூட அவங்க கையை விட்டு நழுவி போய்விடும். என் செல்லமே, நீ எதுக்காகவும் வருத்தப்படாம உனக்கு கிடைச்சது சரியானது மேன்மையானதுன்னு நம்பி அமைதியாக மனநிறைவோட வாழ பழகு. அடுத்தவங்க மனநிலையை பற்றி நீ யோசிக்க வேணாம். அடுத்தவங்க என்ன யோசிப்பாங்களோ, நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்களோன்னு நீ யோசிக்காம உன் மனசுல உனக்கு பிடிச்சதை மட்டும் நீ செய்யணும்னு முடிவெடு. அதே போல உன் மனசுக்கு பிடிக்காத எந்த விஷயங்களையும் அடுத்தவங்களுக்கும் செய்யக்கூடாதுன்னு முடிவெடு. ஏன்னா ஒரு விஷயம் அல்லது ஒரு பிரச்சனை உனக்கு கஷ்டத்தை கொடுக்குதுன்னா அது மற்றவங்களுக்கும் அதே அளவு கஷ்டத்தை கொடுக்குன்றத நீ ஒருபோதும் மறந்திராதே என் செல்லமே. பல பேர் அப்படிதானே, அவங்களுக்கு நான் ஒரு நியாயம், உனக்கு நான் ஒரு நியாயம்னு பேசுகிறாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கஷ்டம்னு சொல்கிறவங்க உனக்கு ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ வந்தா நீயும் மனசு வருத்தப்படுவேன்றத யோசிக்க கூட மாட்றாங்க. சரி, யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும், நீ எப்போதும் அன்பான என் செல்ல குழந்தையாக இருந்துவிடு. உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்சத உன் கைகளில் இருக்கும்போதே பத்திரப்படுத்திக்கொள். எதையும் உன் கையை விட்டு இழந்த பிறகு போய் தேடுறதுல எந்த பயனும் இல்லை அல்லவா? அதனால இருக்கும்போதே எல்லாத்தையும் மன நிறைவோட மகிழ்ச்சியோட ஏத்துக்கிட்டு வாழ பழகு. உன் மனசை காயப்படுத்திய உறவுகளை நீ கண்ணெதிரேயே பார்க்கும்போது வேற வழி இல்லாம அவர்களை தவிர்க்க முடியாம நீ சிரிக்கிறத நான் பார்க்குறேன். என்ன பண்றது, சொந்தக்காரங்களா போயிட்டாங்க, வேற வழி இல்லை. அவன் 1000 கொடுமை செஞ்சிருந்தாலும் 1000 பிரச்சனைகளை பண்ணியிருந்தாலும் அவங்கள பார்த்தா சிரிச்சு நல்லா இருக்கீங்களான்னு கேட்க வேண்டிய கட்டாயத்தில் நீ இருக்கிறதும் எனக்கு தெரியும் என் செல்லமே. ஆனால் இதுவும் நல்லதுதான். உனக்கு பிடிக்காதவங்களையும் உன்னை பிடிக்காதவங்களையும் நீ பார்க்கும்போது சிரிச்சிட்டு சமாளிச்சுக்கிட்டு கடந்து போவது கூட எந்த பிரச்சனையும் மனபாரத்தையும் உனக்கு உண்டாக்காத நிம்மதியான விஷயமா இருக்கும். ஒருத்தர் செஞ்ச துரோகத்தையும் கெட்டதையும் மனசுல வச்சுக்கிட்டு நினச்சிக்கிட்டு கவலைப்படுறதை விட இது எவ்வளவோ மேலானதல்லவா?
தேவையற்ற விஷயங்களை எப்போவுமே மறக்க பழகிக்கோ. உன் முகத்துக்கு முன்னால் அன்பா பாசமாக பேசுகிற அதே மனிதர்கள் உன் முதுகுக்கு பின்னால் வேஷம் போட்டு உன்னை பற்றி தப்பாக பேசுகிறவங்களாகவும் நடிக்கக்கூடியவர்களாகவும் தான் இந்த உலகத்தில் இருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எப்போதும் யாரிடமும் நீ பெருசாக உன்னை பற்றின எந்த விஷயத்தையும் சொல்லாமல் கொஞ்சம் கவனமாக இருக்க பழகு. அமைதியாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு பொது இடங்களில் மற்றவங்க கிட்ட அதிகமாக பேசாமல் அளவோடு பேச பழகிட்டினா நிம்மதி உன் வாழ்க்கையில் தானாக வந்துவிடும் என் செல்லமே. நீ ஒரு விஷயத்த 1000 முறை சரியாக செஞ்சிருப்ப. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் அந்த விஷயம் தப்பாக போயிடுச்சுன்னா என்னவோ நீ எப்போதுமே தப்பு செய்கிற ஆளுங்கிற மாதிரியும் நீ எதுக்குமே தகுதி இல்லாத ஆளுங்கிற மாதிரியும் இந்த உலகத்து மனிதர்கள் உன்னை எடை போடுவதும் உன்னை குறை சொல்கிறதும் மனித இயல்பு. யார் உன்னை என்ன குறை சொன்னாலும் உன் மீது எவ்வளவு பெரிய குற்றம் சாட்டினாலும் நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இப்போது இதயம் உன் வலிக்குது, உன் கண்களில் கண்ணீர் வடியுது, உன் மனசு நோகுதுன்னு எல்லாம் எனக்கு தெரியும். இது எல்லாத்தையும் மாற்றி உன் கஷ்டங்களை எல்லாம் போக்கி உனக்கான செல்வ வளத்தை கொடுப்பதற்காக தானே இந்த தங்கப்பானையவே தொடச் சொன்னேன். உழைக்கும் எண்ணமும் உயர்ந்த நோக்கமும் கொண்ட என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சந்தோஷம் என்னன்னா, யாருன்னே தெரியாத முகம் தெரியாத ஒருவருக்கு நீ செய்யக்கூடிய உதவிதான். சொந்தக்காரவங்களுக்கு கூட பிறந்தவங்களுக்கு உதவி செய்கிறதுங்கிறது வேற, அது நன்மைதான். ஆனால் அதை விட மிகப்பெரிய நன்மையை, மிகப்பெரிய சந்தோஷத்தை, மன நிறைவை, திருப்தியை கொடுக்குற விஷயம்னா யாரோ முகம் தெரியாத ஒருவருக்கு நீ செய்யக்கூடிய உதவிதான். எப்பவும் எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய நல்ல மனசோட இரு. யாராவது கவலையில் இருக்காங்க, கஷ்டத்தில் இருக்காங்கன்னா உன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஆறுதல் சொல்லு. ஆறுதல் கூட அவங்க மனக்காயத்துக்கு ஒரு தற்காலிக தீர்வாக இருக்கும் அல்லவா? அடுத்தவங்களுக்கு ஆறுதல் சொல்லுகிற நீ உன் வாழ்க்கையிலையும் சில மாறுதல்களை உண்டாக்கிக்கோ. சில விஷயங்களை நீ மாற்றிக்கிட்டா மட்டும்தான் மனக்காயம் இல்லாமல் மன கஷ்டம் இல்லாமல் உன் வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ முடியும். உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா யாராவது வந்து ஆறுதல் சொல்வாங்கன்னு எதிர்பார்க்காம உனக்குள்ள நீயே மாறுதலை தேடு. மாற்ற வேண்டிய விஷயங்களை மாற்றிக்கிட்டு வாழ்க்கையை எதிர்கொண்டு வாழ தயாராகு. இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் எவ்வளவோ பிரச்சனைகளை உனக்கு கொடுக்கலாம், கஷ்டங்களை தரலாம். ஆனால் எல்லாத்துக்கும் போய் நியாயம் கேட்டுக்கிட்டே இருக்காத. யார் உனக்கு என்ன காயத்தை கொடுத்தாலும் எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாலும் எல்லாத்தையும் கடந்து போக கற்றுக்கிட்டினா உன் வாழ்க்கை என்பது நிம்மதி நிறைஞ்சதாக இருக்கும் என் செல்லமே.
எப்போ பேசினாலும் எவ்வளவு கோபத்தில் இருந்தாலும் வார்த்தைகளில் நிதானமும் கவனமும் தேவை. கோபத்தில் இருக்கும்போது தேவையில்லாத வார்த்தைகளையெல்லாம் வாய் பேசிடும். ஆனால் அப்புறம் கோபம் தீர்ந்த பிறகு, ஐயோ இவங்களை நம்ம இப்படி சொல்லிட்டோமே, அவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்களோ, அவங்க வருத்தப்படுவாங்களோன்னு நினச்சின்னா அது தேவையில்லாத வேலை தானே. அதுக்கு முதலாகவே பேசுவதற்கு முன்பாகவே கோபம் தீர்ந்தாலும் வார்த்தைகள் வாழும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு யார் மனசுக்கும் கஷ்டத்தை கொடுக்காத கவனமான வார்த்தைகளை பக்குவமாக பேசி பழகு. யார் மனசுலையுமே ஒரு வருத்தம் வந்துருச்சுன்னா அது அவ்வளவு சுலபமாக மறையாது. நீயும் யார் மனசாவது கஷ்டப்படும்படியோ காயப்படும்படியோ பேசிட்டீன்னா அது அவங்க மனசுலேருந்து மறையாதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்போதும் பார்த்து நிதானமாக யோசிச்சு பேசு. இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களும் ஆயிரம் ஆயிரம் காலம் வாழ போகிறதில்ல. ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாரும் அடுத்தவங்க மனசில் அவங்க வாழ்ந்தாங்க, அவங்க இருந்தாங்க, அவங்க செஞ்சாங்கன்னு அவர்களை பற்றிய நினைவுகளாக மட்டும்தான் இருக்க போகிறீங்க. அப்புறம் என்ன, முடிஞ்ச வரைக்கும் உன்னை சுற்றி உள்ள மனிதர்களுக்கு நீ நல்ல நினைவுகளை மட்டும் பரிசாக கொடு. எல்லாருக்கும் நல்லது செஞ்சு உன்னை பற்றி அவங்க நினச்சாலே அவங்க நல்லவங்கன்னு சொல்கிற அளவுக்கு நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக இருந்துவிடு என் செல்லமே. எப்போவுமே உனக்கு எவ்வளோ ஆத்திரம் வந்தாலும் வெறும் வார்த்தைகளை மட்டும்தான் நீ கோபமாக பேசணுமே தவிர மனசளவில் நீ கோபப்படக்கூடாது. கோபங்கிறது உதட்டில் மட்டும்தான் இருக்கணும். ஆனால் அன்புங்கிறது நிறைய மனசில் இருக்கணும். ஆனால் அதை வெளிக்காட்டிக்காம உதட்டில் ரொம்ப கவனமாக பார்த்து பேசணும். உதாரணத்துக்கு நீ ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கனாலும் சரி, அல்லது உன் பிள்ளைகளுக்கு பெற்றவனாக இருந்தாலும் சரி, நீ வார்த்தைகளில் அன்பை காட்டினா அப்புறம் உன்னையவே அவங்க ஏமாத்திட்டு போயிடுவாங்க, அல்லது உன்னை மதிக்காமலோ அல்லது அலட்சியப்படுத்தவோ செய்யலாம். மனசுக்குள்ள அவங்க மேலே அன்பும் பாசமும் இருக்கட்டும். ஆனால் வார்த்தைகளில் கண்டிப்பும் கோபமும் இருந்தால் மட்டும்தான் தவறு செய்யாமல் அவர்களை திருத்தி வாழ வைக்கவும் வழி நடத்தவும் முடியுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ என் செல்லமே. இதுவரைக்கும் நீ எவ்வளவோ விஷயங்களை உன் வாழ்க்கையில் இழந்திருக்கலாம். இழந்ததையெல்லாம் மறந்துவிடு. இப்போ கையில் இருக்கிறத இழக்காமல் இருப்பதற்கு என்ன செய்யணும்னு யோசிச்சு எல்லாவற்றையும் தக்க வச்சுக்கோ. வாழ்க்கையில் வந்த வலியையும் வேதனைகளையும் கடந்து வலிமையை பெறக்கூடிய ஆளாக இரு. எந்த செயலை நீ செய்தாலும் உனக்குள்ள திறமையை வளர்த்துக்கோ. பணம் பொருள் இதெல்லாம் உனக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் திறமை இருந்தால் நிச்சயமாக உன்னால் ஜெயிக்க முடியும். இப்போது கூட உன் திறமையையும் நல்ல மனசையும் உன்னுடைய நல்ல குணத்தையும் பார்த்து தான் உன்னை செல்வந்தனாக்கணும்னு முடிவு செஞ்சு உனக்கானதை கொடுக்க வந்திருக்கேன். வாழ்க்கையை ஒரு கை பார்ப்போன்னு தைரியமாக களமிறங்கு. தேவையில்லாமல் நீ கவலைப்படாத.
தேவை இருந்தாலும் காரணம் இருந்தாலும் கஷ்டமாகவே இருந்தாலும் கூட நீ எதை நினச்சும் கலக்கம் அடையக்கூடாது. ஏன்னா வாழ்க்கையில் எல்லாம் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகுன்றத ஞாபகம் வச்சுக்கிட்டினா எந்த கஷ்டமும் உன்னை ஆட்டி படைக்கவோ வாட்டி வதைக்கவோ முடியாது. எது வேணும்னு முடிவெடுக்க தெரிந்த உனக்கு எது வேணாம்னு முடிவெடுக்கவும் தெரிஞ்சிருக்கணும். ஒரு முடிவை உன்னால் துணிஞ்சு தைரியமாக எடுக்க முடியலைன்னா அதுக்கு காரணம் பயம் இல்லை, உன் கைகளில் பணம் இல்லைன்றது எனக்கு தெரியும். நீ பயந்து எதையும் செய்யாமல் இருக்க மாட்ட. பணம் இல்லையே, நம்மால் இதை சமாளிக்க முடியுமா, நம்மால் இதை செய்ய முடியுமான்னு யோசிச்சே பல காரியங்களில் நீ முடிவெடுக்க முடியாமல் தயங்குறது எனக்கு தெரியும். அதனால தான் இனிமே உன் வாழ்க்கையில் எந்த விஷயமும் தடைப்படவோ தடங்கலாகவோ இருக்கக்கூடாதுன்னு உனக்கு தேவையான பணத்தை எல்லாம் கொடுத்து உன்னை வாழ்வாங்கு வாழ வைக்க இந்த தங்க பானையோட பொக்கிசமான புதையலோட இந்த வராகியம்மா உன்னை தேடி வந்துட்டேன். எந்த பணமும் சொத்தும் சேர்த்து வைக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் ஊர் ஊராக சுற்றி திரிஞ்சு அழகாக பறந்து நிம்மதியாக வாழ்கிற இந்த பறவைகளை பார்க்கும்போது பொறாமை கொள்கிற அளவுக்கு உன் வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு எனக்கு தெரியும். மனிதனாக பிறந்தா காசு சேர்க்கணும், பணம் சேர்க்கணும், வீடு வாங்கணும், நகை வாங்கணும்னு எவ்வளவு தலைவலி உனக்கு இருக்குங்கிறதையும் என்னால் புரிஞ்சிக்க முடியுது என் செல்லமே. ஆனால் ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஒரு தனித்துவத்தையும் சிறப்பம்சத்தையும் கொடுத்திருப்பது போலதான் மனித பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கேன். நான் எது செஞ்சாலும் அது நிச்சயம் உன் நன்மைக்காக தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. எந்த நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவன் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் உன்னை உயர்ந்த இடத்துல வச்சுக்கோ. நீ எந்த அளவுக்கு உன்னை உயர்வாக நினைக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் இந்த வராகியம்மா நிச்சயமாக உன்னை உயர்த்தி காட்டுவேன். எந்த விஷயம் செய்கிறதா இருந்தாலும் தயங்கி தயங்கி நிற்காம, பயந்துக்கிட்டே நிற்காம தைரியமாக களத்தில் இறங்கு. ஏன்னா பயப்படுறவங்களையும் தயங்குறவங்களையும் வாழ்க்கை ஒருபோதும் ஆதரிப்பது கிடையாது. வாழ்க்கை அவர்களை முன்னுக்கு கொண்டு வரவும் செய்யாது. நீ வாழ்க்கையில் முன்னேறணும், உனக்கு நல்லது நடக்கணும்னா எதுக்கும் பயப்படாமல், எதை பார்த்தும் தயங்கி நிற்காம வாழ்க்கைங்கிற போர்க்களத்தில் தைரியமாக அடியெடுத்து வச்சு முன்னேறி நடந்து போய்கிட்டே இரு. உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை இந்த வராகியம்மா கிட்ட சொல்லு. மற்றவங்க கிட்ட சொன்னாலும் மனிதர்களிடம் சொன்னாலும் உனக்கு அதுக்கான பதிலோ அல்லது முடிவோ கிடைக்க போகிறதில்ல.
எதுவாக இருந்தாலும் இந்த வராகியம்மா என்கிட்ட வந்து சொன்னீனா ஒரு தாயாக நான் இருந்து உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு நிச்சயமாக உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். உன்னுடைய எண்ணங்களை மட்டும் நீ உயர்வாக வச்சுக்கோ. உன் எண்ணத்துக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையில் நீ உயர்வடைந்து சிறப்படைந்து சந்தோஷமாக வெற்றிகரமாக வாழும்படி இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருப்பேன்.